சிஎஸ்கேவில் இருந்து வந்த மிகப்பெரிய ஒரு அப்டேட்டுங்க. இன்றைய போட்டியில் முக்கியமான வீரர் விலகி இருப்பதாக ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. என்னடா இது அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு பெரிய ஒரு அப்டேட் தாங்க. சிஎஸ்கே கேப்டன் ருதுராஜ் கெய்க்வாட் அவர்களுக்கு கையில் ஏற்பட்ட காயத்தினால் இந்த போட்டியில் பங்கேற்க மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு பேட்டிங் பயிற்சியாளர் நம்ம மைக்கேல் ஹசி அவர்கள் வந்து ஒரு அப்டேட் வந்து கொடுத்திருக்காரு. பட் நைட்டே வந்து அப்டேட் பண்றதா சொல்லியிருந்தாங்க. பட் இதுக்கு இது வரைக்குமே அவர் வந்து பர்ஃபெக்டா இருக்காரு, இந்த மேட்ச் பிளே பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் எந்த ஒரு அதிகாரப்பூர்வ தகவலையுமே சொல்லாம இருக்காங்க. பட் வந்து சொல்லியிருந்தாரு, கண்டிப்பா விளையாடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு, இல்லாமலையும் போகலாம், இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அவரு வந்து இந்த போட்டியில வந்து அவர் பங்கேற்கல அப்படின்னா சிஎஸ்கேவிற்கு யார் கேப்டனா இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்ட கேள்விக்கு அவர் வந்து சொல்லியிருக்காரு, இளம் விக்கெட் கீப்பர் ஸ்டெம்புக்கு பின்னாடி வந்து நின்றுட்டு இருக்காரு, ஸோ அவர் தான் வந்து அணியை வந்து வழி நடத்துவார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மைக்கேல் ஹசி அவர்கள் சொல்லியிருக்காரு. நம்ம தலைவர் அமைஞ்ச ஆளே கிடையாதுங்க. அவர் கேப்டன்சி பண்ணுவாரு அப்படின்னு தெரிஞ்சாவே போதும், எல்லா ரசிகர்களும் மைதானத்துல அவ்வளவு ஒரு ஆர்வாரமா வந்து கூடிருவாங்க. ஸோ அப்படிதான் வந்து அவருடைய கேப்டன்சில ஐந்து டைட்டிலை வந்து வின் பண்ணியிருக்கோம் நம்ம. ஸோ அவர் மீண்டும் கேப்டன்சி ஆறதுல சிஎஸ்கேவிற்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமான விஷயம். பட் இருந்தாலுமே ருதுராஜ் கெய்க்வாட் அவர்கள் வந்து எந்த மாதிரியான அப்டேட்டை வந்து பேட்டிங் பயிற்சியாளர் ருதுராஜ் கெய்க்வாட் வந்து எந்த அளவுக்கு ஃபிட்டாக இருக்காரு, ஸோ அவருடைய இன்ஜுரி லெவல் வந்து எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு அப்டேட் வந்து கொடுத்திருப்பாரு. பட் இப்போ வந்து அவர் பிராக்டிஸ் தான் இருக்காரு, ஸோ பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காரு, ஸோ இன்ஜுரியிலிருந்து மீண்டு வந்து பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி தான் மைக்கேல் ஹசி அவர்கள் சொல்லியிருக்காரு. பட் இருந்தாலுமே நமக்கு தேவை ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஃபிட்னஸ். இந்த மேட்ச் ரொம்பவே முக்கியமான மேட்சுங்க. ஏன்னா கண்டினியூஸாக ரெண்டு தோல்வியை சந்திச்சிருக்கோம். ஸோ இந்த போட்டி கண்டிப்பாக ஜெயிச்சே ஆகணுன்ற ஒரு கட்டாயத்தில் சிஎஸ்கே அணி விளையாட போறாங்க. டெல்லியும் ஸ்ட்ராங்காக இருக்காங்க. ஸோ நம்ம பேட்டிங் பயிற்சியாளர் மைக்கேல் ஹசி அவர்கள் நிறைய அப்டேட்டுகள் வந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காரு பேட்டிங்கில். ஸோ அந்த ஆர்டர் வந்து கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். ஓப்பனிங் பேருமே தீவிரமாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த டைம் கண்டிப்பாக அவர் வந்து ரன் அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு ஸோ அப்படின்ட்டு அவர் வந்து சொல்லியிருக்காரு. பேட்டிங் வரிசை குறித்தும் நிறைய விமர்சனங்களை வந்து எழுதிட்டு இருந்த நிலையில அவர் வந்து சொல்லியிருக்காரு, கண்டிப்பா இந்த பேட்டிங் லைன் பர்ஃபெக்டா இருக்கு, ஸோ என்ன ஸ்கோர் பண்றதுக்கு கொஞ்சம் ஸ்ட்ரகிளா இருக்கு, கண்டிப்பா அவங்க எல்லாருமே ஸ்கோர் பண்ண ஆரம்பிச்சாங்க அப்படின்ற பட்சத்துல நம்ம சிஎஸ்கே அணி இன்னும் ஸ்ட்ராங்கா இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்காரு. ஸோ ருதுராஜ் கெய்க்வாட் அவர்கள் கண்டிப்பா இந்த போட்டியில் விளையாடினா நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் அவரும் சொல்லியிருக்காரு. ஸோ எந்த மாதிரியான அப்டேட்டுடன் அடுத்தடுத்து வரப்போறாங்க, சிஎஸ்கே கேப்டன் வந்து இன்றைய போட்டியில் விளையாட வரா மாட்டாரா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏற்கனவே வந்து சிஎஸ்கேல வந்து அவருடைய கேப்டன்சி குறித்து பேசிட்டு தான் இருக்காங்க. பட் இருந்தாலுமே நல்லா தான் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ தோல்வின்றது கண்டிப்பாக எல்லா வீரருக்குமே இருக்கும். ஸோ அதனால வந்து உடனே வந்து நம்ம வந்து அவர் நல்லா பண்ணல அப்படின்னு சொல்லிட முடியாது. முன்ன சீசன் நல்லாவே பண்ணியிருந்தாரு. இந்த சீசன் கண்டிப்பா அடுத்தடுத்து வரக்கூடிய எல்லா போட்டிகளிலுமே அவங்களுக்கு சாதகமான ஒரு வெற்றி கண்டிப்பா கிடைக்கும். நல்ல கேப்டன்சியை பண்ண போறாரு. அவருடைய பெர்ஃபார்மன்ஸுமே சூப்பராக இருக்கு. ஸோ நம்ம அடுத்தடுத்த அப்டேட்ல நம்ம பார்க்கலாம். சிஎஸ்கே அணியின் கேப்டனாக தோனி நியமிக்கப்படுவதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன? மேபி வந்து ருதுராஜ் கெய்க்வாட் அவர்கள் உள்ள வந்துட்டார் அப்படின்ற பட்சத்தில் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஸோ அணியிலும் எந்த மாற்றங்களும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஸோ ஒருவேளை ருதுராஜ் கெய்க்வாட் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக லெவன்ஸ்ல டெவன் கான்வே வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஸோ சிஎஸ்கேவின் சிஎஸ்கே கேப்டன் இன்ஜுரி குறித்து உங்களோட கருத்து என்ன? தல தோனி அவர்கள் கேப்டன்சி மீண்டும் அவர்கிட்ட கொடுக்க போறதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.